ஹலோ வியூவர்ஸ், யாரெல்லாம் குரூப் டி எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ்ங்க. நம்ம ARUN ACADEMY குரூப் டி எக்ஸாம்க்கான full length online mock test, அதாவது முழு மாதிரி தேர்வை ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றாங்க. மொத்தமா நூறு கொஸ்டின்ஸுங்க. நேரம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு நிமிஷங்க. இந்த எக்ஸாமை நீங்க தமிழ்லயும் எழுதலாம், இங்கிலீஷ்லயும் எழுதலாங்க. இதை நீங்க அட்டன் பண்ணணும்னா W W W dot Arun academy dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணிட்டு இதுல ஆன்லைன் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற இந்த லிங்கை கிளிக் செய்யுங்க. இந்த பேஜ் ஓபன் ஆகுங்க. நீங்க எக்ஸிஸ்டிங் யூசரா இருந்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து எக்ஸாம அட்டன் பண்ணலாங்க. அதுவே நீங்க நியூ யூசரா இருக்கீங்கன்னா இங்க இருக்கிற இந்த டீடைல, அதாவது user name, users email I D, password, password repeat இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எக்ஸாம நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. நீங்க உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ண பிறகு லாகின் பண்ணி எக்ஸாம ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க எக்ஸாம் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கலாங்க. அல்லது நடுவுல கூட நீங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு தமிழ் ஆர் இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்க இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்ச பிறகு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க ARUN ACADEMY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க இது போல அப்லோட் பண்ற ஒவ்வொரு முக்கியமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே கிடைக்குங்க. நீங்களும் தவறாம பார்க்க முடியுங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பார்த்திடலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை ஹஷ்முக் அதியா, இரண்டாவது கேள்விக்கு ஆறு, மூன்றாவது கேள்விக்கு நவம்பர் இருபது, நான்காவது கேள்விக்கு தெற்கு, ஐந்தாவது கேள்விக்கான விடை பதினாறு. இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி, நூத்தி எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரமுள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிரம்மாண்ட உருவச்சிலை குஜராத்தின் நர்மதை நதிக்கு நடுவே உருவாக்கப்பட்டு வருகிறது. இதனை பட்டேலின் பிறந்த நாளான எப்போது பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார்? இதற்கான answer options: option A October இரண்டு, ஆப்ஷன் பி அக்டோபர் முப்பது, ஆப்ஷன் சி அக்டோபர் முப்பத்தி ஒன்னு, ஆப்ஷன் டி அக்டோபர் மூன்று. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, தமிழ் மொழியில் உள்ள அனைத்து சொற்களையும் ஆங்கில இணை சொற்களோடு சேகரிக்கும் திட்டத்தின் பெயர் சொற்குவை திட்டம். இத்திட்டத்தினை திருவிக்காவின் எத்தனையாவது பிறந்த நாள் விழாவில் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் கா பாண்டியராஜன் தெரிவித்தார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நூத்தி முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி நூத்தி முப்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி நூத்தி முப்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி நூத்தி நாற்பது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இந்திய பெருங்கடல் மாநாடு வியட்நாமின் தலைநகரத்தில் நடைபெற்றது. வியட்நாமின் தலைநகரம் எது? இதற்கான answer options: option A Hoi An, option B Da Nang, option C Hue, option D Hanoi.
உங்களுக்கான நான்காவது கேள்வி, ககன்யான் திட்டத்தின் கீழ் மூன்று இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்ப மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. சுதந்திர தினத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நிகழ்த்திய உரையில் ககன்யான் திட்டத்தின் கீழ் எந்த ஆண்டுக்குள் விண்வெளிக்கு இந்தியாவிலிருந்து மனிதர்கள் அனுப்பப்படுவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி இருபது. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி வங்கதேச தலைநகரான டாக்காவில் எப்போது துவங்க உள்ளன? இதற்கான answer options: option A September இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி செப்டம்பர் இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் சி செப்டம்பர் இருபத்தி ஏழு, ஆப்ஷன் டி செப்டம்பர் முப்பது. சரிங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோல நானே இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இம்பார்ட்டன்ட் டேஸ், முக்கிய தினங்கள். முதல் கேள்வி, International Day of Sign Languages, அதாவது சர்வதேச சைகை மொழிகள் தினம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. இதற்கான விடை செப்டம்பர் இருபத்தி மூணு. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்த தினமானது Indian Sign Language Research and Training Centre என்ற அமைப்பினால் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழ் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான சைகை மொழி குறியீடுகளை கொண்ட சிறப்பு கேலண்டரை Indian Sign Language Research and Training Centre வெளியிட்டது. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது இன்டர்நேஷனல் நியூஸ், சர்வதேச நிகழ்வுகள். மாலத்தீவின் ஜனாதிபதி தேர்தலில் வென்றவர் யார்? இதற்கான விடை இப்ராஹிம் முகமது சோலிஹ். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இவர் தற்போது ஜனாதிபதியாக இருக்கும் அப்துல்லா யாமேனை வீழ்த்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீத ஓட்டுகளுடன் தேர்தலை வென்றார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததை நம்ம பார்க்க போறது நேஷனல் நியூஸ், தேசிய நிகழ்வுகள். இந்திய சமையல் நிறுவனத்தை, அதாவது இந்தியன் கியூலினரி இன்ஸ்டிடியூட்டை துணை ஜனாதிபதி ஸ்ரீ எம் வெங்கையா நாயுடு எங்கு துவங்கி வைத்தார்? இதற்கான விடை திருப்பதி, ஆந்திர பிரதேசம். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, மேலும் நெல்லூர் மற்றும் கிழக்கு கோதாவரி மாவட்டங்களில் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் ஸ்வதேஷ் தர்ஷான் ஸ்கீமின் கீழ் இரண்டு திட்டங்களை துவங்கி வைத்தார். அடுத்த கேள்வி, நேஷனல் இ விதான் அப்ளிகேஷன் தொடர்பான தேசிய அளவிலான கூட்டத்தை துவங்கி வைத்தவர் யார்? இதற்கான விடை ஸ்ரீ அர்ஜுன் ராம் மெஹ்வால். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இவர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அதாவது நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் நீர்வளத்துறைக்கான மத்திய அமைச்சர் ஆவார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தை டெல்லியில் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்தது. மேலும் இந்த கூட்டத்தில் மெஹ்வால் நேஷனல் இ விதான் அப்ளிகேஷனின் புதிய இணையதளத்தையும் அறிமுகப்படுத்தினார். இந்த இணையதளமானது சட்டமன்றங்களில் காகித பயன்பாட்டை குறைத்து டிஜிட்டல் மயமாக்குவதற்காக உருவாக்கப்பட்டது.
அடுத்த கேள்வி, I I S F two thousand eighteen அதாவது நான்காவது இந்திய சர்வதேச அறிவியல் விழாவை இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் எங்கு துவங்கி வைக்க உள்ளார்? இதற்கான விடை லக்னோ, உத்தரப்பிரதேசம். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, அக்டோபர் ஆறு அன்று துவங்க உள்ள இந்த விழாவின் மைய கருத்து சயின்ஸ் ஃபார் டிரான்ஸ்பர்மேஷன் என்பதாகும். இந்த முறை சயின்ஸ் வில்லேஜும் விழாவில் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய மேலும் சில முக்கிய தகவல்கள். இம்மாநிலத்தினுடைய தலைநகரம் லக்னோ, முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆளுநர் ராம் நாயக். அடுத்த கேள்வி, இந்தியாவில் ஃபைவ் ஜி சேவை மற்றும் இணைய தொழில்நுட்பத்தை மேம்படுத்த ஜப்பானின் சாஃப்ட் பேங்க் மற்றும் என்டிடி கம்யூனிகேஷன்ஸ் அமைப்புகளுடன் ஒப்பந்தம் செய்துள்ள இந்திய நிறுவனம் எது? இதற்கான விடை பி எஸ் என் எல். மேலும் இது பத்தின சில தகவல் என்னன்னா, மேலும் ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை மேம்படுத்த நோக்கியா மற்றும் சிஸ்கோ நிறுவனங்களுடனும் பி எஸ் என் எல் ஒப்பந்தமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கேள்வி, சீன எல்லை அருகே சிக்கிம் மாநிலத்தின் பாக்யோங்கில் கட்டப்பட்டுள்ள விமான நிலையத்தின் பெயர் என்ன? இதற்கான விடை கிரீன்ஃபீல்டு விமான நிலையம். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, அவசர காலங்களில் போர் விமானங்களை தரையிறக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்ட இந்த விமான நிலையம் நமது நாட்டின் நூறாவது விமான நிலையமாகும். இதனை பிரதமர் நரேந்திர மோடி செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று துவங்கி வைத்தார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது அப்பாயின்மெண்ட்ஸ், நியமனங்கள். ரிபப்ளிக் ஆஃப் குவாட்டமாலா, அதாவது குவாட்டமாலா குடியரசின் அடுத்த இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான விடை பி எஸ் முபாரக். மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, இவர் தற்போது வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கூட்டு செயலாளராக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கேள்வி, இந்தியன் வங்கியின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான விடை பத்மஜா சந்துரு. மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, மேலும் இவர் இந்தியன் வங்கியின் தலைமைச் செயல் அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டார். இதற்கு முன்பு மும்பையில் பாரத் ஸ்டேட் வங்கியின் துணை மேலாண் இயக்குநராக அவர் பணியாற்றி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் வரை அமெரிக்காவில் பாரத ஸ்டேட் வங்கியின் இந்திய தலைவராக இவர் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது அவார்ட்ஸ், விருதுகள். Is of living index, அதாவது வாழ்வதற்கு உகந்த இடங்களில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இதற்கான விடை ஆந்திர பிரதேசம். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இதில் ஒடிசா இரண்டாம் இடத்திலும் மத்திய பிரதேசம் மூன்றாம் இடத்திலும் உள்ளது. இந்த மூன்று மாநிலங்களுக்கும் சிறந்த மாநிலங்களுக்கான விருது, அதாவது best performing states award ease of living index two thousand எயிட்டீனுக்கான தேசிய கூட்டத்தில் வழங்கப்பட்டது. ஆந்திர பிரதேச மாநிலத்தை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள். இம்மாநிலத்தினுடைய தலைநகரம் அமராவதி, ஹைதராபாத். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஆளுநர் இ எஸ் எல் நரசிம்மன். உயர்நீதிமன்றம் ஹைதராபாத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஐந்தில் உருவாக்கப்பட்டது.
சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.